S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு இளமையான ஒரு ரெண்டு பல் ஜெர்சி மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது ஒரு கன்று மாடாகவே விற்பனைக்கு வந்துருங்க. இந்த மாட்டோட டீட்டெயில் முழுவதுமாக பார்த்துட்டு மாட்டின் உரிமையாளரை கால் பண்ணி பேசி இந்த மாட்டை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்களுக்கு அப்டேட்டடான வீடியோஸ் டெய்லி வந்துகிட்டே இருக்கும். இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஆல்ரெடி சொல்லிட்டேன், ரெண்டு பல்லு தலையீத்து கிடாரிங்க. இந்த மாடு கண்ணு இனி நான்கு நாட்கள் ஆகிறதா தெரிவிக்கிறாங்க. மாடு இந்த அழகி கிடாரி கன்று இருக்கு அப்படின்றதையும் மாட்டுக்காரர் வந்து தெரிவிச்சிருக்காருங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த அளவில் ஒரு நாளைக்கு தற்போதைய சூழலில் பத்து லிட்டர் கறவை கறக்கிறதா சொல்கிறாங்க. இந்த கறவை திறனை செக் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இந்த நான்கு நாட்கள்லேயே பத்து லிட்டர் கறவை கொடுக்குது. இவங்க தீவனம் எதுவும் வைக்கல, வெறும் பச்சை தண்ணி புல்லுந்தும் போட்டுட்டு நாங்கள் கறவை எடுக்கிறோம் அப்படின்றாங்க. இதுக்கே பத்து லிட்டர் கறவை கொடுக்கக்கூடிய மாடாகவே சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். உங்களுக்கு தேவைப்பட்டால் மாட்டோட கறவையை நீங்கள் நேரில் வந்து கறந்து எடுத்துக்கலாம். ஒரு நான் இன்னும் ஒரு பத்து நாட்கள் ஆனால் ஒரு பதிமூணு லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்றாங்க. ஒரு பத்து ஈத்துக்கு ஆவரேஜான கறவை திறனில் நல்ல மாடு வேணும்னா இந்த மாட்டை நீங்கள் தாராளமாக செலக்ட் பண்ணிக்கலாங்க. நான் அந்த நாலு காம்புக்கான ஸ்பேஸ்லாம் பார்த்துருப்பீங்க, நல்ல ஸ்பேஸில் அமைஞ்சிருக்கு. ஸோ எல்லாமே பூ காம்புகள் தான். ஒரு நல்ல கறவை திறனில் அருமையான ஒரு அளவான பால் மாடு வேணும், ஒரு கிடாரி கன்றோட வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த மாடு உங்களுக்கு ரொம்பவும் பொருத்தமாக இருக்குங்க. சரி, இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நான் பார்த்தோம்னா திருப்பூர் மாவட்டம் அடுத்த தாராபுரத்தில் நண்பர் நாச்சிமுத்து அவர்கள்கிட்ட இருந்தே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. டிரான்ஸ்போர்ட்டேஷன் தமிழ்நாடு ஃபுல்லாக அவைலபிள் தாங்க. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்காரோட பொறுப்பு. அதே போல் இந்த மாட்டோட விற்பனை விலை என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் ஐம்பத்தெட்டாயிரம் சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்குங்க. பொதுவாகவே நம்ம சேனலில் மாட்டோட விற்பனை விலையை நாம் என்னைக்குமே ஃபிக்ஸ் பண்ணுறது கிடையாது. நீங்கள் கால் பண்ணி உங்கள் மாட்டோட விற்பனை விலையை சொன்னீங்கன்னா அதை சொல்லி நம்ம வீடியோ போட்டுருவோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் மாட்டை வந்து தேர்ந்தெடுத்து எடுத்துக்கலாங்க. ஸோ விலையும் அனுசரித்து நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை உங்களுக்கு ஓ ஓவராக டீட்டெயில் வேணால் நேரில் போய் பார்த்து அவங்க சொன்ன டீட்டெயில் அனைத்துமே நீங்கள் செக் பண்ணி மாட்டை எடுத்துக்கலாங்க. ரெண்டு பல்லு பத்து ஈத்துக்கு தாராளமாக மாடாகும். நம்மளை பொறுத்த அளவில் இளம் பொருளாகவே இருக்குது. அதுவும் இளங்கன்றாவே மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. நான்கு நாட்களான ஒரு கிடாரி கன்றோடு விற்பனைக்கு வந்துருங்க. அதுவும் ஒரு பாசிட்டிவாக பார்த்துக்கலாம். ஸோ நாலு காம்பு பால் அடித்து பார்க்குறாங்க. நாலு காம்பு பால் வந்து நல்லா சுத்தமான காம்புகளோடவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாம். நன்றி.